ட்ரிபிள் எஸ் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நேயர்கள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? இது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோ தான். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்ம சேனலுக்கு வந்த விளம்பர வீடியோ, அதையும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நேயர்களுக்கு இஷ்டம் இருந்தால் இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் கால் பண்ணி பகுதி நேர வேலை, முழு நேர வேலை, ஆண் பெண் இருபாலருக்கும், தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த பிரபல நிறுவனம் வேலை கொடுக்குறாங்க. ஆன்லைன் வேலை தான் சொன்னாங்க. இதோட விவரம் நீங்கள் இங்கே இல்லை வாட்ஸ்அப்பில் லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் ஃபோன் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாம். ஒரு மாதம் ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு 20 ரூபா 30 ரூபா உங்களுக்கு பகுதி நேரத்திலே வேலை பார்த்து கிடைக்கணுன்னா நீங்கள் இந்த இதை வாட்ஸ்அப் லிங்க்கை பயன்படுத்தி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் வேலை தேடுறவங்க, அப்புறம் கல்லூரியில் படிக்கிறவங்க, அப்புறம் ஓய்வு பெற்றவர்கள், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வேலை பார்த்துக்கலாம். ஆனால் 18 வயது நிரம்பி இருக்கணும். ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் வேலை பார்த்தா ஓகே தான். அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு 1 ரூபா கூட கிடையாது. இதன் மூலம் ஒரு 30,000 ரூபா கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு ஓகேனா இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் விவரத்தை சொல்லுவாங்க. அந்த நிறுவனம் டீட்டெயில் சொல்லுவாங்க. ட்ரைனிங் பண்ணிக்க கூட கொடுப்பாங்க. நீங்கள் நேரடியாக காண்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் எஸ் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நன்றி.